ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என் வாழ்க்கையில் நடந்த உண்மையான கதை தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த கம்மல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கம்மல் வந்து நான் ஒட்டு கம்மல் மாதிரி சின்னதாக தாங்க எப்போதுமே காதில் போட்டிருப்பேன். சரி, இது கேரண்டி கம்மல் காதில் வாங்கி போட்டுக்கலாம்னு போட்டிருந்தேன். போட்டுட்டு ஒரு பக்கத்தில் வெங்காயத்து சுத்தம் பண்ண கூப்பிட்டுருந்தாங்க, வேலைக்கு போயிருந்தேன். இந்த கம்மலை பார்த்துட்டு அந்த ஒரு அக்கா வந்திருந்தாங்க. வந்து கேட்டாங்க, என் தம்பி நல்லா உனக்கு தங்கத்தில் வாங்கி போட்டுட்டான், நல்லா காது மின்னுது அப்படின்ட்டு போனாங்க. ஏன்னா புதுசாக யாரும் போட்டிருந்தா எப்போதுமே நக்கலுக்கு நையாண்டியோடு தான் கேட்பாங்க. இந்த தங்கத்தில் தான் உண்மையாலே வாங்கிட்டாளோ அப்படின்ட்டு போகிறாமத்தனமும் இருக்கும், கண் கண் திருஷ்டி இருக்கும், எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி தான் அவங்க எப்படி கண் வச்சுட்டு போனாங்களோ என்னென்னு தெரியல. இல்லை கோல்டு ஒரிஜினல் கோல்டு தான் வாங்கி போட்டாங்களோ என்னென்னு தெரியல. அப்படியே பேசிட்டு பத்து அடி தாங்க நடந்து போயிருப்பாங்க அவங்க வீட்டுக்கு. அதுக்குள்ளே என் காதில் அந்த வெங்காயத்துலேருந்து ஏதோ வ பூச்சி விட்ற மாதிரி இருந்துச்சு. காதில் இருந்து தட்டி விட்டேன் அந்த பூச்சியை. என் வளையல் போய் அந்த திருகாணி பின்னாடி அந்த இதில் மாட்டி அப்படியே இழுத்து காதில் லைட்டாக அந்த அந்த ஓட்டையிலேருந்து லேசாக கீறிருந்து ரத்தம் காதுலேருந்து ஒழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. அவங்க வாக்கு அப்படி விஷப்பல்லாக இருந்திருக்க மாட்டிருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒரு அது கண் திருஷ்டிங்கிறத நான் அன்னையில் தாங்க நான் உண்மையிலே நம்பினேன். ஒவ்வொருத்தங்க இப்படி எண்ணத்தில் தான் இப்படி நமக்கு நடக்குது, எதாக இருந்தாலும் முன்னேற முடியாமல் நல்லது கெட்டது வாங்கி போட முடியாமட்டு நான் அன்னையிலேருந்தே உண்மைன்னு நம்பினேன். அது மாதிரி நான் அடுத்தவங்க மேலே இப்படி பொறாமைப்படக்கூடாது. இருக்கிறவங்க இல்லாதவங்க எதையோ வாங்கி போட்டுக்கிறாங்க, இதெல்லாம் அவங்க சொல்லணும்னு அவசியமே இல்லை. எனக்கு அப்போ தான் தோணுச்சு. அது சொல்லிட்டு போன பத்து அடி கூட அவங்க வீட்டுக்கு போயிருக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே என் காதில் ரத்தம் ஊதுருச்சுன்னா பாருங்கள், அவங்க என்ன எண்ணத்தில் அப்படி சொல்லிட்டு போயிருப்பாங்கன்னு பாருங்கள் மக்களே. எவ்வளோ மன உளைச்சல் ஆகி போச்சு தெரியுமா? அன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி நான் அழுதேன். இந்த கம்மல் போடுறதுக்கே இந்த இது இன்னும் நான் கோல்டெல்லாம் வாங்கி காதில் போட்டு இது பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், என்னை வாழ விட மாட்டாங்க.